நாம் தமிழர் கட்சி பெண்கள் அப்படிங்கிறான். பெண்களை பதம் பார்த்து விளையாடினார் seeman. இப்போ இதே இடத்துல வந்து அவங்க அம்மாவை பதம் பாடினார் இது வந்து கேவலமாக ஆட்டக்காரி இன்னொரு ஆணோட தொடர்புபடுத்துகிற மாதிரி ஒரு பேச்சு வந்துச்சுன்னா அது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அந்த அண்ணி கல்யாணம் ஆகி 15 வருஷமாக அண்ணனோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து கொச்சப்படுத்தினா இந்த முத்தார். அனைவருக்கும் வணக்கம். முத்தார் அப்படிங்கிற மாமா பையன் கண்டிப்பாக ஒரு தாய்க்கும் ஒரு தகப்பனுக்கு வந்து பிறந்திருக்க மாட்டான். அப்படி வந்து பிறந்திருந்தான் அப்படின்னா வந்து இந்த அளவுக்கு பெண்களை வந்து கொச்சப்படுத்த மாட்டான். இப்படி கொச்சப்படுத்துகிறா அப்படின்னா பிறப்பிலே சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் பிறந்திருப்பானோ, இல்லீகலாக தான் பிறந்திருப்பானோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து வருது. ஏன் அப்படின்னா இதை பாருங்களேன், ஆட்டக்காரியின் அட்டகாசம் அப்படின்னு சொல்லி கடைசியாக வந்து இந்த இராணுவ வீரரை வச்சு இன்டர்வியூ வந்து எடுக்கிறான். இப்போ இந்த இராணுவ வீரர் வந்து எதுக்காக அவன்கிட்ட போய் இன்டர்வியூ கொடுக்குறாரு? அவன்கிட்ட இன்டர்வியூ கொடுத்தாலே அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்லி தெரியும். உங்களை வந்து அசிங்கப்படுத்தாமல் விடமாட்டான் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் சீமானை அசிங்கப்படுத்தாமல் விடமாட்டான் அப்படின்னு சொல்லி தெரியும். நீங்கள் ஒரு இராணுவ வீரராக இருந்துக்கிட்டு நீங்கள் போய் எதுக்கு இந்த முத்தார்கிட்ட வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு இந்த இராணுவ வீரர் அப்படிங்கிறதே தெரியலை. அவன் கொடுக்குற காசுக்காக போய் இன்டர்வியூ கொடுத்தாரா அப்போ மாதிரி தான் கேட்கணும். ஏன்னா இவன்கிட்ட போனால் நீதியாக கிடக்க போகுது. கேவலம் கேவலமாக காரிக்காரி துப்புறாங்க இவரை. அப்படியே இராணுவ வீரரை வந்து கேவலம் கேவலமாக பேசுகிறான். இவரெல்லாம் போய் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. இவர் மேலே வச்சிருந்த மரியாதையே போகுதுங்க. இராணுவ வீரர் வந்து எப்படிப்பட்ட ஒரு மனுஷன், இவன்கிட்ட போய் எதுக்கு இவங்க இன்டர்வியூ கொடுக்குறாங்க? இவனால் வந்து கட்சி பெண்களை அன்னைக்கு கயல்விழி அவர்களை வந்து அவன் கொச்ச கொச்சையாக பேசியிருக்கான். இவர் போய் உட்காந்துட்டு இருக்காரு. என்னையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சே, இதில் பாருங்கள், இதில் ஆட்டக்காரியின் அட்டகாசம்னு சொல்லி டைட்டில் வச்சுருக்கான் இந்த 1ஆம் நம்பர் கேடு கட்டவன். இதே வந்து ஆட்டக்காரியின் அட்டகாசம்னு போடுறத அந்த இவங்க மனைவி ஹசிதா அவங்க பேர், அவங்க புகைப்படம் கூட இப்போ தான் நான் பார்த்தேன். அந்த படத்தை இப்போ வெளியிட்டு அந்த படத்தை இப்போ தமிழ்லைனில் வச்சு போடலாமா ஆட்டக்காரியும் அட்டகாசம்னு சொல்லி போட மாட்டோம். நம்ம போட்டால் கூட வெளியிடணுங்கிற அந்த வெளியிட வேணான்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம கட்சிக்காரங்க. அதனால தான் வெளியிடாமல் இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், அன்னை கயல்விழி வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி பொங்கல் விழா டான்ஸ் ஆடுறாங்க. அன்னை பக்கத்தில் வந்து ஒருத்தர் டான்ஸ் ஆடுறாரு. அது யாருன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் அவருடைய படத்தையும் போடுறதுக்கு என்ன அர்த்தம், என்ன காரணம் அப்படின்னா அண்ணியோட கேரக்டர் வந்து அசோசியேஷன் பண்ணுறாங்க. இதில் இந்த வீடியோவோட தம்ப்லைன் வந்து பாருங்கள், கையும் களவுமாக சிக்கிய கயல்விழி, கையும் களவுமாக கயல்விழி சிக்கிட்டாங்களா. அன்னு ஒரு பெண்ணோட கேரக்டரை எந்த அளவுக்கு அசோசியேஷன் பண்ணுறா பாருங்கள். ஒரு பெண்ணோட கேரக்டரை கைவிட்ட சீமானா, seeman வந்து கைவிட்டாராம், கரம் பிடித்த காவலர் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் வக்கரமாக ஒரு டைட்டில் வைக்கிறான் அப்படின்னா இவன் கண்டிப்பாக ஒரு தாய்க்கு வந்து பிறந்திருப்பானா, நல்ல தாய்க்கு பிறந்திருப்பானா அப்படின்னா பிறந்திருக்கவே மாட்டான். அப்படி தான் எனக்கு வந்து தோணுது. அது மட்டும் இல்லாமல் இப்படியே தொடர்ந்து வந்து பாருங்கள், நாம் தமிழர் கட்சியில் இருக்க பெண்களை எந்த அளவுக்கு இவன் வந்து கேவலப்படுத்தான் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த டைட்டில் பாருங்கள், நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசையில் seeman குடியும் குட்டியுமாக கும்மாளம். நாம் தமிழர் கட்சியில் இருக்க எல்லா பெண்களோடையும் வந்து seeman அவர்கள் வந்து கூடி குட்டியுடன் கும்மாளம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வைக்கிறான். அப்போது இவன் வந்து எந்த மாதிரியான ஒரு இழிப்பு இது வந்து இவன் மனுஷ பிறவியே கிடையாதுங்க. இவன் வந்து இவங்க அம்மாவை வந்து இவங்க அம்மா முகத்தை இவன் எப்படி பார்ப்பான் அப்படின்னு சொல்லி தெரில. இவன் மனைவி முகத்தை எப்படி பார்ப்பான் அப்படின்னு சொல்லி தெரில. இவன் மனைவி ஒரு வேளை வந்து இப்போ இப்படி போகிறான்ல, அப்போ இவன் மனைவி வந்து அந்த மாதிரி போவாங்க அப்படின்னு இவன் சொல்ல வரானா, அந்த மாதிரி தான் நினப்பானா என்னமோ தெரில. ஆல்ரெடி இவனுக்கு வந்து வேண்டாம், பர்சனல் லைஃப்பில் வந்து பெண் குழந்தையெல்லாம் வச்சுருக்கிறான், கேவலமாக இருக்கான். இதே இந்த வீடியோ வந்து இவனுடைய குழந்தை பார்த்துச்சு அப்படின்னா, ஏப்பா இப்படி வந்து பேசுறியே, இத்தனை பெண்களோட வந்து இப்படி ஒரு தொடர்படுத்தி பேசுறியே, நாங்களும் உனக்கு வந்து மகளாக இருக்கோமே, உனக்கும் இப்போ அம்மா இருக்குது, இப்போ உங்கள் அம்மா வந்து இதே மாதிரி இன்னொருத்தன் சொன்னால் நீ என்ன பண்ணுவ? இதெல்லாம் எதை இது இந்த இந்த அதுக்கு என்னென்னா வேடிக்கை பார்க்கும் பாத்தியமா பர்கானாவா இத்தனை பெண்களோட அண்ணன் seeman அவர்கள் வந்து குடியும் குட்டியும் கும்மாளத்தோடு இருக்கார் அப்படின்னு சொல்லி டைட்டில் வந்து வச்சுருக்கிறான். அது மட்டும் அடுத்து பாருங்கள், நடிகை கஸ்தூரி சீமானும் ஜல்சா கிளி கிளி என கிழித்த விஜயலட்சுமி. இதெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு இன்னொரு பெண்ணோட அண்ணனை தொடர்புபடுத்தி பேசிகிட்டு இருக்கான். இதே மாதிரி நம்ம வந்து முத்தாருடைய மனைவியை வந்து சீமானை சொன்னார்ல, ஏன்டா அடுத்த வீட்டு பெண்களை இது பண்ணிருக்கா ஓ அப்படின்னு நம்ம சொன்ன உடனே இந்த ஜவஹர்லா குரூப்லாம் எப்படி கொந்தளிச்சாங்க, அது எப்படி seeman வந்து முத்தார் மனைவியை பற்றி தப்பாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லி இத்தனை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளோட மானத்தை வந்து மானபங்கப்படுத்தியிருக்கான். அப்போ இதுக்கு இந்த ஜவஹர்லா போன்றவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் பண்ணல, அப்படியே வந்து பொத்தி கொண்டிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இவனை வளர்த்துடுறதே இந்த திருமாவளவன், இந்த ஜவஹர்லா அவர்கள், அதுக்கப்புறம் இந்த காங்கிரஸ் கட்சியில் ஒருத்தர் இருக்கார்ல அவர், அப்புறம் இந்த கம்யூனிஸ்ட் செல்வராஜ் குரூப்பு, இவங்க தான் வளர்த்து விட்றாங்க. அதே மாதிரி முதலமைச்சர் MK Stalin, அதான் முதலமைச்சர் என் கண்ட்ரோலாக தான் இருக்கு அவர். அதுக்கப்புறம் இந்த பிஜேபியில் முக்கியமான குரூப், இவங்கெல்லாம் சேர்ந்து அவனை வந்து வளர்த்து விட்றாங்க. அதனால தான் இவன் வந்து தைரியமாக பேசிட்டு இருக்கான். இதை பாருங்கள், நாம் தமிழர் கட்சி பெண்களை பதம் பார்த்து விளையாடிய பொறுக்கி seeman. இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு டைட்டில் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதே இடத்துல வந்து எல்லா இடத்துலையும் அவங்க அம்மாவையோ அவங்க மனைவியோ வச்சு அவன் பேசுவானா, நாம் தமிழர் கட்சி பெண்கள் அப்படிங்கிறான், பெண்களை பதம் பார்த்து விளையாடினா seeman. இப்போ இதே இடத்துல வந்து அவங்க அம்மாவை பதம் பாடினார் இது வந்து எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு விஷயம். இது எப்படி டைட்டில் வச்சு இவன் எப்படி வந்து உள்ளே வந்து கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கான். இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா சல்மான் அண்ணே கம்ப்ளைண்ட் கொடுக்குற, இந்த மாதிரி பெண்கள் ஆபாசமாக பேசியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் வாங்க மாட்டாங்க. கோர்ட்டுக்கு போனால் கூட இன்னும் ஒன்றும் தீர்ப்பு வரலை. இதுக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அன்னைக்கு கைவழி அவர்கள் டைரெக்டாக வந்து இவன் மேலே கேஸை போடணும், மானபங்கமாக படுத்துகிறான், நாம் தமிழர் கட்சி இருக்கிற பெண்கள் வந்து இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி. எப்படி இப்போ யூடியூப் புட்டஸ் மேலேயா அறக்களம் மேலே, இந்த ட்ரைப்ஸ் கரிகாலம் மேலே, ட்ரைப்ஸ் கிருபாமோகன் மேலே வழக்கு போட்ட மாதிரி இவன் மேலே வழக்கு போடணும். வழக்கு போடாமல் சும்மா விட்டுக்கிட்டே இருந்தால் இப்படி தான் பேசிகிட்டே இருப்பான். இதெல்லாம் பார்த்துங்க, ரொம்ப கேவலமான விஷயம். அடுத்து பாருங்கள், சீமானின் வேஷம் கலைந்தது, கரம் கோர்த்து காத்த நாம் தமிழர் கண்ணகிகள்.
இந்த நாம் தமிழர் கட்சி இப்போ இருக்க பெண்களை பூரா ஏதோ வந்து ஒழுக்கங்கெட்ட பெண்கள் போல் வந்து சித்தரிச்சுக்கிட்டு இவன் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருக்கான். இப்போ இவனை பதிலுக்கு நம்ம வந்து இவங்க அம்மா பற்றி, உங்கள் மனைவி பற்றியும், அவங்க மனைவி பேரை கூட இப்போ வந்து சல்மான் வெளியிட்டார். அவங்க மனைவி படம் கூட இப்போ என்கிட்ட இருக்குது. அது பார்க்கவே பரிதாபமாக இருக்குது. அப்படி ஒரு அதாவது என்னென்னா, அவனுக்கு வந்து மொத்தம் 4 பிள்ளைகள் இருக்குது முத்தாருக்கு. அதனால் அந்த பிள்ளைங்க முகத்துக்காக நம்ம வந்து வேண்டாம் வேண்டான்னு விட்டுக்கிட்டு இருக்கோம், பர்சனலாக பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இவனுக்கு மேலே வந்து கண்டிப்பாக கேஸை கொடுத்து இவனை வந்து சிறைக்கு அனுப்பாமல் விடக்கூடாது. நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் அவன் வந்து இந்த அளவுக்கு இது பண்ணுறான். ரெண்டாவது அவன் பின்னாடி வந்து பெரிய ஒரு இதாக வச்சுருக்கான், பக்கத்துலேயே வந்து 2 போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் வச்சுருக்கான். அதனால தான் வந்து நம்ம ஜனநாயக ரீதியாக இருக்கனால நேராக வேறு கட்சி தலைவர்களோட மனைவியை பற்றி இந்த அளவுக்கு வந்து கேவலமாக ஆட்டக்காரி இன்னொரு ஆணோட தொடர்புபடுத்துகிற மாதிரி ஒரு பேச்சு வந்துச்சுன்னா அது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அந்த அண்ணி கல்யாணம் ஆகி 15 வருஷமாக அண்ணனோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து கொச்சப்படுத்துனா இந்த முத்தார். இப்போ இவன் மனைவியை வந்து ஒரு நிமிஷம் கொச்சப்படுத்துறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரொம்ப இழிவான பிறவியாக இருக்கான். அண்ணன் சீமான் அவர்களோட வீடு வந்து பாலியல் குற்றவாளியோட வீடு அப்படிங்கிறான். இவனுக்கு எல்லாமே இவன் பேசுகிறாங்க. நம்ம ஆளுக வந்து சும்மா இதுக்கு மேலே நீதி நேர்மை நியாயம்லாம் பேசாமல் மேலே வழக்கு போடுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கோர்ட்டில் எல்லாம் கேஸ் போட்டால் வேலைக்கு ஆகாது. இப்போ எப்படி வந்து வெண்ணிலா தாயுமானவர் வந்து மத்திய அரசுக்கு மத்திய அந்த தொழில்நுட்பத்துறையில் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி பேசுகிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு குடும்ப பெண்ணை பார்த்து இவன் போகிற போக்கில் வந்து இவ்வளோ தூரம் ஆபாசமாக பேசுகிறான். அதை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலை. இவன் மேலே கேஸை போடுங்க. இப்போ எப்படி டேரக்ஷன் வெண்ணிலா தாயுமானம் எப்படி டேரக்ஷன் வேணால் அது மாதிரி அன்னி கைவழி வந்து போட்டு வாங்கணும். அப்படித்தான் பண்ணலை அப்படின்னா திருப்பி திருப்பி இதே மாதிரி தான் போட்டிருப்பான். ரெண்டாவது இவன் மேலே வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படாது. இதே மாதிரி தான் சினிமா துறையில் இருக்க பெண்களை பற்றி ஆபாசமாக பேசினதுக்கு ரோஹிணி மேடம் வந்து இவன் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் நடவடிக்கை எடுக்கலை. போலீஸ்காரங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவனுக்கு வந்து திமுக ஆட்சி சப்போர்ட் இருக்குது, பகிரங்கமாக சொல்கிறேன். அப்போது இவனை வந்து நம்ம சட்டப்பருவமாக தான் வந்து செருப்பால் அடிக்கிற மாதிரி பண்ணணும். இப்போ சல்மான் அவர்கள் வந்து பல ஆதாரத்தை வெளியிட்டு இருக்கார். அவர் வந்து பேச ஆரம்பிக்கட்டும். அவர் பேசுனதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஆதாரத்தில் எடுத்து வச்சு நம்ம இவனை கிழிப்போம். இவனை மொத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக அம்பலப்படுத்துவோம். இந்த காணொலியெலாம் வந்து ஒரு பதிவாக இருக்கணும். ஏன்னா இவன் என்ன பண்ணுவான்னா அதெல்லாம் டெலீட் பண்ணுவான். அப்போ அதை டெலீட் பண்ணக்கூடாது. எல்லா வீடியோவும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு இவனை வந்து சிறைக்கு அனுப்புறதில் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் வந்து எடுக்கணும். நானும் நம்ம கட்சி பொறுப்பாட்ட வந்து பேசுகிறேன். அன்னி கைல்வழி தான் இவன் மேலே வந்து கேஸ் வந்து போடணும். இதே மாதிரி இப்போ எப்படி வெண்ணிலா தாயுமானவர் போட்டிருக்காங்களோ அதே மாதிரி வந்து போடணும். போட்டு இவனை வந்து கம்பி எண்ணெய் வைக்கணுங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.